Same third level Shashankasan, rabbit pose. இந்த போசஸ் பண்ணக்கூடிய இது பார்த்தீங்கன்னா முயல் மாதிரி ரேபிட் போஸ்ன்னு சொல்லுவாங்க, சசங்காசன். இதுவுமே நம்மளுக்கு டயபெட்டிக்கு வெரி குட் ஆசனாஸ். போத் ஹேண்ட்ஸை உங்க தலைக்கு மேலே எடுத்துகிட்டு போகணும். இப்போ இன்ஹேல் பண்ணிட்டே பின்னாடி போகணும். அப்படியே எக்ஸேல் பண்ணிட்டே கீழே அப்படியே டச் பண்ணணும். நம்ம பாட்டம் ரெண்டும் ஹீலில் பிளேஸ் பண்ணியிருக்கணும். போத் எல்போஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நம்ம பிரீத்தை வந்து 10 செகண்ட் ஹோல்டு பண்ணியிருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. Again deep inhale, slowly exhale. This is called Sasankasan. 1 2 3 4 5 6 7 8 9 10. Don't lift your bottom. Slowly lift your hands and head. Now relax. The 3 asanas daily நீங்கள் பண்ணிட்டு வரும்போது டயபெட்டிக்லேருந்து நீங்கள் வந்து விடுதலை ஆகிடலாம்.